விஷயமாக வெரி ஹாப்பியான கிறிஸ்துமஸ் உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு புத்தாண்டு மற்றும் வாழ்த்துக்கள் வித்தியாசமான ஒரு கிருபை நீ பார்த்துட்டு இருக்கேன் உண்மையிலேயே இந்த கிரிபு உருவாக்கப்பட்ட வருடம் நூற்றாண்டுகளை கடந்த ஒரு கிருபர் சரித்திரம் நமக்கு தெரியவில்லை என்று நினைக்கிறேன் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணாம் வருடம் புனித பிரான்சிஸ் அசசியார் இந்த ஒரு கேவ் கிருப்புன்னு குபையில் அந்த உண்மையான மிடங்களை வைத்து அவர் இதை உருவாக்கினார் அதனைத் தொடர்ந்து இந்த க்ரிப் கிறிஸ்து பிறப்பு குடில் செய்கின்ற வழக்கமானது தொடரப்பட்டது நமது குருசரி திருத்தல ஆலயத்திலே இந்த ட்ரிப்பானது அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றது இது வந்து லைஃப் சைஸ் ஒரு பெரிய அளவு கொண்ட ஒரு கிரிப்பாக அமைந்து இருக்கின்றது இது வந்து இந்த காலகட்டங்களிலே எனக்குரிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் வருடம் உச்சபேட்டை இன்டர்நேஷனல் ஸ்கூல் அவர்கள் வந்து இந்த இடத்தை உருவாக்கி இந்த கிருபை அவர்கள் நமது இந்த ஆலயத்திற்கு அவர்கள் வழங்கினார்கள் அவர்களது நினைவாக இருக்கின்ற இந்த ட்ரிப் இன்றைய நாளில் இன்னும் அதிகமாக மெருகுவூட்டப்பட்டு மக்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கின்றது குழந்தையசுவை நீங்களாம் பார்த்துக்கிறீங்க குழந்தையசு அந்த திருமுக தரிசனத்திலே உண்மையான ஒரு மகிழ்ச்சி இருக்கின்றது அந்த மகிழ்ச்சி வந்து அமைதியிலிருந்து பிறக்கின்ற ஒரு மகிழ்ச்சியானது மருத்துவர்கள் பாடிய அதே செய்தி உள்ள மாற்றியுள்ளாக உலகிலே அவர் தயவு பெற்றவருக்கு அமைதி உரைத்தாக குழந்தையே செய்கிற திருமுகம் அமைதியில் சாந்தத்தின் மகிழ்ச்சியும் புனிதத்தின் முகமாக இருக்கின்றது அதே மகிழ்ச்சியும் அன்பும் சமாதானமும் சந்தோஷமும் பகுதியில் வாழ்கின்ற எல்லா மதங்களை சார்ந்த சகோதர சகோதரிகளுக்கும் இருக்க வேண்டும் என்று சொல்லி அனைவரையும் நாங்கள் வாழ்த்துகின்றோம் மீண்டும் ஆக உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து திறப்பு நல்வாழ்த்துக்கள்